ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பொங்கல் சீர் கொண்டு வந்தாங்க. நம்ம வந்து என்னென்னு பார்க்கலாம். இது வந்து உப்பு, இது வந்து பாசிப்பருப்பு, அப்புறம் வந்து பத்தி, அப்புறம் பாருங்கள், இதுதான் எங்கள் ஊரில் வந்து சர்க்கரை. புவி சார்ந்த குறியீடு வந்து எங்கள் ஊருக்கு கொடுத்துருக்காங்க. எங்கள் ஊரில் இதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு அந்த சர்க்கரை. அதில் வந்து 2 பாக்கெட்டு நெய், ஆச்சி நெய், அப்புறம் பத்தி, நெருப்பட்டி, மஞ்சத்தூள், வெத்தலை பாக்கு, குங்குமம், ஏலக்காய், திராட்சை, முந்திரி, கடலப்பருப்பு, சூடம், அவல் கடல பொட்டு, அவல் கடலையும் பொட்டுக்கடலையும் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த இதில். அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா காய், எல்லா வகையான காய், முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர், சொரக்காய், கேரட்டு, இது பாருங்கள் பெங்களூர் பரங்கி. இதுதான். இது இல்லாமல் நாங்கள் வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்து இதை வச்சு தான் நாங்கள் கூட்டு வைப்போம். இதில் வந்து கூட்டு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இஞ்சி, கத்திரிக்காய், தக்காளி, இது வந்து புதினா, கொத்தமல்லி, இது மாதிரி எல்லா வகையான காயும் இதுக்குள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பொங்க பானை பாருங்கள். இதுக்குள்ளே வந்து தவிடு, அது பேர் என்ன, பச்சரிசி தவிடு. இது எதுக்குன்னா பொங்க வச்சதுக்கப்புறம் இந்த தவிடை வந்து பொங்க வச்சு இறக்கி, பொங்கல் செஞ்சு இறக்கி அதை அடியில் போட்டு வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் 2 தவளை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 2 தவளை, 2 தவளைக்குமே மூடி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இதில் வந்து தேங்காய், 5 தேங்காய், பூ, இதில் வந்து மஞ்சள் குத்து, அப்புறம் வந்து பச்சரிசி ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசி வீட்டில் அரைச்ச பச்சரிசி அதை கொடுத்துருக்காங்க. இது வந்து தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு பொங்கல்னால இங்கே வருங்க சொம்பு, ஜாடி, டம்ளரு, அப்புறம் ஸ்பூனு, தட்டு, கிண்ணம், அப்புறம் இங்கே பாருங்க வாழைத்தாறு, அரிசி, இதெல்லாம் எங்கள் வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.